இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
கண்கள் முறுக்க, காது வெறிக்க, கால்கள் நாலு வெட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க, தொடுபோ நெஞ்ச பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க,
தண்டீஸ்வரன் துணையோடு சின்ன மாரியம்மன் அருளோடு தண்டீஸ்வரன் சேர்வை அவரது ராக்கெட் காளை.
இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக அனை இதற்கு அடுத்த சுற்று தொடர்ந்து மூன்று நாட்கள் நடத்தி காட்டி வடமஞ்சி வீரர்கள் நடத்திய வரலாற்று சாதனை படைத்த சாதனை நாயகனும் சிவகங்கை சீமையினுடைய Jallikattu நாயகனும் சிவகங்கை நகர் தொழில் அதிபர் கே டி ஆர் தங்கராஜ் அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக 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 அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
மாடு கவருவாங்க. வீரர்கள் விதிமுறைகளை பின்பற்றி விளையாட வேண்டும். வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இருபது நிமிடம் பதினஞ்சு பிளஸ் ஐந்து, கடைசி ஐந்து நிமிடம் கால் முட்டிக்கொள்ளலாம். விதிமுறைகளை பின்பற்றி விளையாட வேண்டும். மாடு கௌரவங்க. Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
தண்டீஸ்வரன் துணையோடு சின்ன மாரியம்மன் அருளோடு தண்டீஸ்வரன் சேர்வரை அவரது ராக்கெட் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
ஏத காலையில் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை முத்துப்பட்டி பாப்பா முனியாண்டி துணையோடு பிஜி பிரதர்ஸ் பிள்ளையார் கணேசனின் அன்பு தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர்கள் வளர்த்த காளையா,
கல்லூரி மாணவர்களா யார் என்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில தலைவரும் தொடர்ந்து மூன்று நாட்கள் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை நடத்தி காட்டிய சாதனை நாயகனும் சிவகங்கை சீமையினுடைய Jallikattu நாயகனும் சிவகங்கை நகர் தொழில் அதிபர் எங்கள் அன்பு அண்ணன் கே டி ஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் உரிமையாளர் கே டி ஆர் தங்கராஜ் அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
யார் என்று பொறுத்திரு. மேலும் சிறப்பிப்பதற்காக வரிய விருந்து கொண்டிருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொருளாளரும் சிவகங்கை நகரின் செல்ல பிள்ளை சிவகங்கை நகர் மயில் தேவர் அவர்களையும் அவருடன் இணைந்து வரிய விருந்து கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்ட Jallikattu நாயகன் கம்மங்காடு ஐயப்பன் அவர்களையும் அனைத்து Jallikattu சொந்தங்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
அண்ணே இந்த சைடுல ரைட் சைடு கட்டோடுக்கு அடிக்கிற உட்காந்துருங்கண்ணே, அண்ணே உட்காந்துருங்க.
இந்த மாட்டிற்காக திருப்புவனம் புதூர் வடமாடு புகழ் கே எம் ஏ சிவாகுட்டி நண்பர்கள் சார்பாக திருப்புவனம் கீர்த்தி வாட்டர் வாசரா இருநூத்தி ஒன்று. இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்துள்ள வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவரும் சிவகங்கை நகரத்துடைய தொழிலதிபரும் கேடிஆர் பாத்திர கடை பர்னிச்சர் கடை உரிமையாளருமான Jallikattu நாயகன் செல்ல பிள்ளை கேடிஆர் தங்கராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
சீட்டி அடிய கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் சுல்லாயின் ஏடி பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். விழாவை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்து கொண்டிருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மகிழ்தேவர் அவர்களையும் கண்டனி தவம் அவர்களையும் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய சிவகங்கை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சிவகங்கை நகர் பிரகாஷ் அவர்களையும் ஐயனார் அவர்களையும் டாடா ஏஸ் ஒரு சக்கந்தி டாடா ஏஸ் உரிமையாளர் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடிய கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும்
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா? சிறப்பு பரிசாக திருப்புவனம் ஸ்ரீ அம்மன் ஜுவல்லர் சார்பாக வெள்ளி நாணயம் சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Jallikattu நாயகன் தலை சிறந்த காளையுடைய உரிமையாளர் பனையனேந்தல் மாட்டியாவரி கண்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
திருப்புவனம் இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திருப்புவனபுதூர் வடமாடு புகழ் கே எம் ஏ சிவாகுட்டி நண்பர்கள் சார்பாக திருப்புவனம் கார்த்திக் வாட்டர் வா சார்பாக இருநூத்தி ஒன்று.
திருப்புவனம்புதூர் கே எம் ஏ சிவாகுட்டி ஆட்ட நாயகன் அரவிந்தன் ஜனாத் தண்டிதுரை சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
திருப்புவனம் கீர்த்தி வாட்டர் வா சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திருப்புவனம் Thiruppuvanam Pudur K K M A Sivakutti நண்பர்கள் ஆட்ட நாயகன் அரவிந்த் மற்றும் விநாயகர் வெல்டிங் உரிமையாளர் சரவணன் சார்பாக இருநூத்தி ஒன்று. திருப்புவனம் புதூர் சுல்லான் ஏடி பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக மதுரை தொழிலதிபர் முன்னாபாய் பி எஸ் ஏ இப்ராஹிம் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கட்டுடை மேனியா, கருமை நிற நாயகனா.
ஒரு காலையா. வர்ணனையாளரை பாராட்டி சென்னை தொழிலதிபர் ஜே பி ஆர் பாம்ஸ் ஜெயபிரகாஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவரும் சிவகங்கை சீமையுடைய செல்லப்பிள்ளை Jallikattu நாயகன் அண்ணன் கே டி ஆர் தங்கராஜ் அவர்களுக்கு ஒட்டங்குளம் கிராம இளைஞர்கள் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து அனைத்து
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருப்புவனம்புதூர் மாரி சார்பாக ஐநூத்தி ஒன்று.
அனைத்து பிளெக்ஸுக்கு முன்னாடி நிக்கிறவங்கள உட்காருங்க, ஏன் நிக்கிறீங்க? சீட்டி அடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசினை நிலை நாட்டினே. சப்ஜெக்ட் உட்கார்ந்துருங்கனே,
சப்சூடு கீழே உட்கார்ந்துருங்க, மாட்டுக்காரும் கீழே உட்கார்ந்துருங்க.
யாரு விளையாடுறதுன்னு தெரியல. சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள். காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஏழு நிமிடங்கள் நிறைவு பெற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவரும் Jallikattu நாயகன் சிவகங்கை சீமையுடைய செல்லப்பிள்ளை கே டி ஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் கே டி ஆர் தங்கராஜ் சார்பாக ஐநூத்தி ஒன்று ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒரு ஒற்றை சிங்கமா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திண்டுக்கல் பெரியவர் மோகன்ராம் சார்பாக அதிகரை வேங்கை சேர்வை சார்பாக திருப்புவனம் பழையூர் அதிகரை வேங்கை சேர்வை Jallikattu பேரவை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் குவிந்த மல்லமல்லன் அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கிற பரிசு தொகையினை பெறுவதற்கு
பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா?
சிறப்பான காலையா, இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய வந்துள்ள சிவகங்கை சீமையுடைய செல்லப்பிள்ளை வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவர் கே டி ஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் அண்ணன் கே டி ஆர் தங்கராஜ் அவர்களுக்கு மதுரை மாவட்டம் நாகமலை புதுக்கோட்டை விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
சீட்டில் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, எல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையினுடைய கழுத்தில் திணித்து
உறவினரின் மூக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புரி பறக்கும் காளையின் ஆட்டமா.
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீர வெறித்தனமான ஆட்டம் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பனையநேந்தல் மாட்டி வியாபாரி கண்ணன் சார்பாக காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக திருப்புவனம் அடையாளம் மாவீரன் கணேஷ் பாண்டி சார்பாக இருநூத்தி ஒன்று விளத்தூர் ஜெகதீஷ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவர் தொழிலதிபர் கே டி ஆர் பாத்திர கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் சார்பாக கே டி ஆர் தங்கராஜ் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, பனையனேந்தல் மாட்டியாவாரி கண்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, திருப்புவனம் அடையாளம் மாவீரன் கணேஷ் பாண்டி சார்பாக இருநூத்தி ஒன்று, திண்டுக்கல் பெரியவர் மோகன்ராம் சார்பாக சார்பாக திருப்புவனம் பழையூர் அதிகரை வேங்கை சேர்வை Jallikattu பேரவை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
திருப்புவனபுதூர் திருப்புவனபுதூர் சுல்லான் ஏடி பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. திருப்புவனபுதூர் கே எம் ஏ சிவாகுட்டி நண்பர்கள் ஆட்ட நாயகர் அரவிந்த் மற்றும் விநாயகர் வெல்டிங் உரிமையாளர் சரவணா சார்பாக இருநூற்றி ஒன்று.
திருப்புவனம்புதூர் கறிக்கடை வெண்டிமுத்து சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
திருப்புவனபுதூர் மாரி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திருப்புவனம் அம்மன் ஜுவல்லர்ஸ் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிகள் அனைத்து சுற்றுக்கும் கேடயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு முக்குலத்தோர் வீர விளையாட்டு குழு செல்வ கணேசன் பாகனேரி செல்வ கணேசன் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலும் பழையூர் சீனா செல்வம் பிரதர் சார்பாக தென்னங்கன்று சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் சித்தாலங்குடி அழகர்சாமி டாஸ்மார்க் டாஸ்மார்க் அழகர்சாமி சார்பாக குத்து விளக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர்கள் வளர்த்த காளையா,
கல்லூரி மாணவர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
ஒரு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை கருப்பர் கண்மணி அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கடச்சனேந்தல் ஐயனார் கோவில் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அகரம் விவசாய சங்க தலைவர் பூமிநாதன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருவீர நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஐயா தந்த வீரமா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
போக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
ஒற்றை சிங்கமா
இல்லை ஒன்பது தங்கமா.
நாடு போற்றும் நமதாட்டம் நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம். மூத்தோர் முன்னிற்க இளையோர் கை கோர்க்க வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த தாய் தந்தையர்களுக்கு வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடி Jallikattu ரசிக பெருமக்களுக்கு இந்த சமயத்திலே நன்றி கடன்கள் விருத்தாக்கி தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
தண்டீஸ்வரன் துணையோடு சின்ன மாரியம்மன் அருளோடு தண்டீஸ்வரன் சேர்வை அவரது ராக்கெட் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை
மதுரை மாவட்டம் முத்துப்பட்டி பாப்பா முனியாண்டி துணையோடு பிஜி பிரதர்ஸ் பிள்ளையார் கணேசன் அன்பு தம்பிகளும் கடுமையாக போராடி கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
அது எம்டி மட்டும் முட்டிடக்கூடாது, மாட்டுக்குள்ள டைரக்டா முட்டிக்கிங்க, முன்னால உட்காந்துடக்கூடாது, ரெண்டு பேர் வாழை பிடிச்சிடக்கூடாது, மாட்டோட அடையாளத்தை பிடிச்சிடக்கூடாது, மாட்டுல இருக்க வடகவுத்தை பிடிச்சிடக்கூடாது. விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க. வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா,
ஒரு காலையா கட்டுடல் மேனியா வளர்த்த காளையா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசி நான்கே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை தண்டீஸ்வரன் துணையோடு சின்ன மாரியம்மன் அருளோடு தண்டீஸ்வரன் சேர்வை அவரது ராக்கெட் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற
காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் முத்துப்பட்டி பாப்பா முனியாண்டி துணையோடு பிஜி பிரதர்ஸ் பிள்ளையார் கணேசனின் அன்பு தம்பிகள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
அணே இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே
தம்பி முன்னால சும்மா உட்காந்துடக்கூடாது, இதுக்கு மேல உட்காந்துனா மாடு வெட்டின்னு அறிவிச்சுட்ருவேன். ஒன்னா நம்பர் பார்த்து விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
நீங்கள் வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா கட்டுடல் மேனியா ஐயன் வளர்த்த காளையா.
ஐயா தந்த வீரமா.
திருப்புவனம் மணிசங்கர் பாய் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட அவர்களா கருமை நிற நாயகனா கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
ஒரு காலையா கட்டுடல் மேனியா சீட்டி அடியுங்க, வெல்வது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களை சிறந்த அப்ப பார்த்துட்டு தான் இருக்கு. முன்னால விழுல அப்ப, இருங்க அப்ப. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா எந்த வீரமா? நான் மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க, வீடியோ பாத்துக்குருவோம். என்ன தவறு நடந்தாலும் வீடியோ பாத்துக்குருவோம். நீங்க மாட்டை கவரை போடுங்க. எப்ப வீடியோ பாத்துக்குருவோம், பாத்துக்குறோம். நீங்க சாமி.